தத்தக்கா புத்தக்கா தவளை சோறு எட்டு எருமை பால் சுக்கு மரத்தில் துணியை கட்டி.
ஐ, அப்பா வந்துட்டாங்க.
சரி பிளஸி, டாட்டா பாய்.
டாடா பாய். அப்பா, சாக்லேட் வாங்கிட்டு வந்தீங்களா?
வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. இந்தாம்மா.
தேங்க்ஸ்ப்பா.
ஆ சரிம்மா.
தம்பி ஜான்சன், கார் புதுசா?
ஆ வாங்கண்ணே. ஆமாண்ணே.
என்ன கார்ப்பா?
இது மகேந்திரா மொரோசாண்ணே.
கார் சூப்பராக இருக்குப்பா.
ஆமாண்ணே, ரொம்ப நாள் நீண்ட கனவுண்ணே. ஆண்டவருடைய கிருபையினால் இந்த கார் வாங்கியிருக்கேண்ணே.
நல்லதுப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
சரிண்ணே.
அண்ணா வாரேன், என்னப்பா?
ஆ சரிண்ணே. பாப்பா என்ன பண்ணுற?
ஒன்றும் இல்லைப்பா.
என்ன பண்ணி வச்சிருக்க? இந்த கை தானே, இந்த கை தானே கிறுக்குச்சி.
நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், பாப்பாவோட விரலை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியல, ரொம்ப சிதஞ்சு போச்சு. உங்கள் முன்கோபத்தினால உங்கள் மகளுக்கு ஒரு விரலே இல்லாமல் போச்சு. ஆமாம், ஒரு மூணு நாளைக்கு நான் டேப்லெட் எழுதி தரேன், அதை கரெக்டாக கொடுத்துருங்க. பாப்பா தண்ணியில் விளையாட விடாதீங்க. மூணு நாள் கழித்து கூட்டி வாங்க. உங்களால் உங்கள் மகளுக்கு விரலை திருப்பி கொடுக்க முடியுமா? உங்கள் முன் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. இனிமேல் இப்படி நடந்துக்கிடாதீங்க.
Thank you sir, போயிட்டு வரேன். பாப்பா இருமா, அப்பா வந்து இறக்கி விட்றேன்.
டாடி, எனக்கு எப்போ இந்த விரல் வளரும்? I love you daddy.
நான் ஏன் இப்படி செஞ்சேன் பாப்பா? என்னை மன்னிச்சிரு பாப்பா.
முற்கோபி மதிகேடாய் நடக்கிறான். முன்கோபத்தை என்னால் விடவே முடியவில்லையே, இது எனக்கு ஒரு பலகீனமாக இருக்கிறது என்று கவலைப்படுகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். நம் எல்லோருடைய பலகீனங்களையும் தாமே ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே சுமந்து தீர்த்த இயேசு கிறிஸ்து நமக்கு இருக்கிறார். அவரிடத்தில் உங்கள் பலகீனங்களை சொல்லுங்கள். அவர் முன்கோபம் என்ற இந்த சுபாவத்திலிருந்து நிச்சயம் உங்களுக்கு விடுதலை தருவார். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.